Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஈவினிங் snacks recipe. வெண்டைக்காய் பிடிக்காத பசங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யறது பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் இரநூறு கிராம் அளவுக்கு vendakkai எடுத்திருக்கேன். ஒன்று இன்ச் அளவுக்கு கட் பண்ணிவிட்டு அதை இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா மசாலா உங்களுக்கு நல்லா பிடிக்கும், பிரிஞ்சு வராது. இதில் ஒரு பத்து பல் பூண்டு ஒன்று ரெண்டாக தட்டி போட்டுக்கோங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கூடவே அரைக்கப் அளவுக்கு பொட்டுக்கடலையை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி போட்டுக்கோங்க. அரைக்கப்பளவு அரிசி மாவு போட்டுக்கோங்க. உப்பு அரை டீஸ்பூன் அளவு, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. மற்றபடி இதில் உங்களுக்கு விருப்பமான மசாலா எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். முதல்ல இந்த ட்ரையான மாவை வெண்டைக்காவோட நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி கலந்துக்கோங்க. நல்லா மாவு இந்த மாதிரி கலந்ததும் ஒரு அரை ஸ்பூன் சீரகமும் அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு ஒரு பாதி எலுமிச்சை பழத்தோட சாறு நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ இந்த லெமன் சாறுலேயே முதல்ல இந்த வெண்டைக்காவை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். முதல்ல தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி லெமன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு கால் கப் அளவு மட்டும் தண்ணி, அதுவும் கூட மொத்தமாக சேர்த்துற வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்குன்னா நீங்கள் நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் சரியாக வராது, ரொம்ப எண்ணெய் குடிக்கும். கால் கப் இல்லை அதுக்கு கம்மியாக தான் தண்ணி தேவைப்படும். முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு மாவு ஒன்று போல் எல்லா வெண்டைக்காவிலையும் நல்லா பிடிச்சி நல்லா ஒரு பக்கோடா மாவு பதத்துக்கு வந்துடும். பார்த்திங்கன்னா தெரியும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. தேவைப்படுதுன்னா கடைசியாக போட்டு கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது சுட்டு எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுமே ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே நீங்கள் போட்டுக்கோங்க. அடுப்பு லோ ஃப்ளேமுக்கு மாற்ற வேண்டாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும்போது அப்படியே நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா மொறுமொறுப்பாக வரும். இந்த மாதிரி எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துட்டு உடனே நம்ம கிளறி விட வேண்டாம். அடுப்பு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அடிப்பக்கம் நல்லா வெந்ததும் அதுக்கப்புறமா லேசாக நம்ம கரண்டி விட்டு இந்த மாதிரி திருப்பி போடலாம். இந்த மாதிரி நல்லா கீழேருந்து மேலே லேசாக எடுத்து இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ரொம்ப குறைக்கவும் வேண்டாம். இல்லைனா நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு கூட சுட்டுக்கலாம். நல்லா ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் டைம் கொடுத்து நல்லா பொறுமையாக சுட்டு எடுத்திங்கன்னா நல்லா மொறுமொறுப்பாக வரும். பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா மொறுமொறுன்னு வந்திருக்கு. எண்ணெய் அந்த அளவுக்கு குடிக்காது. இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி வந்து ரெண்டாவது பேட்சை போடும்போது எண்ணெய் சுத்தமாக சூடு இல்லாத மாதிரி இருக்கும். நல்லா திரும்பவும் எண்ணெய் நல்லா சூடு பண்ணிவிட்டு அடுப்பு ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அதுக்கப்புறமா போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா மொறுமொறுப்பாக வரும். இதையும் நல்லா மொறுமொறுப்பானதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். நல்லா சுட சுட டீயோட நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நம்ம எப்போவும் வெங்காய பக்கோடா செய்கிறது மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லா பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.